கடலூர் நீதிமன்றத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஆஜராகியுள்ளார். இது குறித்து செய்தியாளர் விவேக்குமாரிடம் கூடுதல் தகவல்கள் கேட்போம். விவேக்குமார், எதற்காக சிவகுமார் ஆஜராகியுள்ளார்? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் அருணி. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல அரியலூர் மாவட்டம் சன்னியாசிப்பேட்டை என்ற பகுதியில பாத்தீங்கன்னா முற்றுகை போராட்டம் ஒன்று நடைபெற்றது. அப்போதைய குன்னம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராகவும் அதே போல தற்போதைய போக்குவரத்துறை அமைச்சருமான எஸ் எஸ் சிவசங்கர் அங்கு கலந்து கொண்ட போது அங்கே ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அங்கு கலவரம் ஏற்பட்டது. இது தொடர்பாக போலீசார் ஒன்பது பேர் காயமடைந்த நிலையில இது குறித்து கடலூர் மாவட்டம் ஆவினங்குடி போலீசார் பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல், அதே போல பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்தல் உட்பட எட்டு பிரிவுகளின் கீழ் முப்பத்தேழு பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இது தொடர்பான வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில கடலூர்ல இருக்கக்கூடிய கடலூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல இன்று போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் ஆஜரானார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட நீ முதன்மை நீதிமன்றத்துல நீதிபதி ஜவஹர் முன்பு ஆஜரான நிலையில இது தொடர்பாக அடுத்த வழக்கு விசாரணை ஜூன் ஆறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இது தொடர்பாக அந்த வழக்கு விசாரணை தற்போது முடிவடைந்து வெளியில் வந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் வழக்கு விசாரணை மீண்டும் ஜூன் ஆறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாகவும் அதுக்கு அது அது மட்டுமன்றி ஆஹ் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளாக நேற்று திருச்சியில வந்து அரசு பேருந்துல அதாவது ஓட்டுநர் கீழே விழுந்த சம்பவம் தொடர்ந்து குறித்து கேட்டபொழுது அங்கு இரண்டு அதிமுக ஆட்சி காலத்துல அந்த பகுதியில தொடர்ந்து வாங்கப்பட்ட பேருந்துகள் வந்து இதுவரை சரி செய்யப்படவில்லை. கடந்த பதிமூணு ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பேருந்துகள் இயங்கி வருவதால் அங்கு வந்து பாதிப்புக்குள்ளானதாகவும் அவை அவைகளை மாற்ற உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு புதிய பேருந்துகள் அனைத்து பகுதிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதனை அடுத்து இந்த சற்று நிமிடத்திற்கு முன்புதான் நீதிமன்றத்திலிருந்து தற்போது அமைச்சர் சிவசங்கர் புறப்பட்டு சென்றார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.